இன்றைக்கான பதிவு பார்த்தீங்கன்னா, பேன் தொல்லையினால் நம்ம என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணியிருப்போம், அது எதுவுமே எஃபெக்டிவாக இருந்திருக்காது, அது போகிற மாதிரி போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய ஷாம்பூஸாக இருக்கட்டும், லோஷன்ஸு நிறைய மார்க்கெட்டில் பார்த்துருப்போம், வாங்கியிருப்போம். ஸோ இதை ஒழிக்கிறதுக்கு என்ன தான் வழி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் பேனோட சின்ன வரலாறு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் பேனை நம்ம தலையில் வந்து அதிகமாக ஆக்காமல் ஒரு சின்ன மேக்ஸ் தான், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பேனை வந்து தலையில் அதிகமாக ஆக்க விடாமல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, பேனுக்கு லைஃப் அப்படின்னு பார்த்தாலே வெறும் 10 நாள் தாங்க. ஆனால் அந்த 10 நாளில் அது ஒரு பேன் வந்து 300 ஈருங்களை தலையில் விட்டுட்டு போகும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பேன் வந்து 300 ஈருங்களை விட்டுட்டு போகுதுன்னா அந்த 300 ஈருமே 10 நாளைக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ 3000 கிட்ட ஈருங்களை விட்டுட்டு போகுது. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு டெய்லியுமே நம்ம எப்படி ஹேர் தலை சீவுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் பேனும் சீவிக்கிட்டே இருந்தோன்னா பேனோட தொல்லையும் கண்டிப்பாக கம்மியாக ஆகும். ஏன்னா இனப்பெருக்கம் செய்கிறத நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. டெய்லியுமே எடுக்கிறப்ப மறுபடியும் அதோட இனம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து மறுபடியும் மறுபடியும் வரதான் செய்யும். ஸோ டெய்லியுமே நம்ம சீவுறதை தவிர இதுக்கு வேறு வழியே கிடையாது. அது இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாம் கூட நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, லிச்சி ட்ரீட்மெண்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும் அப்படின்ட்டு. பட் அங்கே என்ன பண்ணுறாங்க, இல்லை அந்த எங்கே அந்த அங்கே என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நடக்குது, ஸோ ஏன் இவ்வளோ பேமெண்ட் வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு சின்ன டவுட் இருக்கும். ஒன்றுமே கிடையாது, ஒரு லோஷன் போட்டுக்குவாங்க, எடுக்கிற மிஷின் இருக்கும், அதை வச்சு எடுப்பாங்க. உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஒரு சின்ன மிஷின் இருக்கும், அதை போட்டு எடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் இந்த சீப்பு அமேசானில் விற்கிது, ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிது, அதுக்கப்புறம் மீஷோவில் கூட இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்க, ரேட் ரொம்பவே கம்மி. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் லிச்சி ப்ராப்ளத்துக்காக செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பேஜ் இருக்குது. அவங்கக்கிட்ட தான் நான் இவங்களோட ஷாப் வந்து திருச்சியில் தான் இருக்குது. நான் அவங்கக்கிட்ட தான் போய் வாங்கினேன். எவ்வளோ தெரியுங்களா? 675 ரூபா. உடன் லைஃப் ஹேர் கேர்னு சொல்லிட்டு இது 385 ரூபாய்ங்களா, இது 300 சில்லறை ஏதோ சொன்னாங்க. 675 ரூபா ஆச்சு. பட் இந்த எண்ணெயில் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ நம்ம எண்ணெய் வச்சுருக்கோங்கிறதுக்காக சொல்லலை, அந்த எண்ணெயில் ஒன்றுமே இல்லை. பட் மேட்ரு வந்து இந்த சீப்பில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சீப் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி இடையில இடையில ஒரு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஈறு கூட வந்துடும். ஸோ இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறப்போ அந்த 300 குட்டி போட்டு போனதை அதையே எடுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இது பேரோடைய கண்ட்ரோலை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணலாம். பட் நம்ம எப்போதுமே நம்மளோட வீடியோ ஸ்பெஷலாக கண்டிப்பாக ஒரு ஷாம்புவோ ஹேர் ஆயிலோ லோஷனோ ஏதாவது சொல்லுவோம். பட் அது பட்டே கலப்பக்கூடிய ரிசல்ட்டு தரதாக இருக்கும். ஸோ அதே தான். பட் இது வந்து டாக்டர் ப்ரெஸ்கிரைப் பண்ண மருந்து தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இது உங்களால் செய்ய முடியுமா, டைம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இது வந்து மீஷோவில் அமேசானில் இருக்குது, வேணால் வாங்கிக்கோங்க. லிங்க் கொடுக்க முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன்.
ஸோ இது ரெண்டுமே நான் அவங்கள்ட்ட தான், அது ரெண்டுமே நான் அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். ஸோ ரிசல்ட் நல்லா இருக்கும் போல இருக்குது. ஆயில் பட்டை கலப்புற மாதிரி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பயங்கரமாக போடுறாங்களேன்னு. பட் இது போட்டுட்டு அவங்க வந்து அந்த ரிசல்ட்டெல்லாம் காட்டலை, அங்கேயே போய் எடுத்துக்கிறாங்களா ட்ரீட்மெண்ட்டு, அவங்களுக்கு அந்த ரிசல்ட் எடுத்திருக்காங்க. பட் ஸ்டார்டிங் ரேட்டே 5000 ருபீஸ். அதாவது மினிமலாக கொஞ்சம் தான் இருக்குது. க்ளீன் பண்ணி விடணும்னு நீங்கள் போனாலே 5000 ருபீஸ் வாங்குறாங்க. இதை இருக்குது, நீங்கள் அவ்வளோலாம் செலவு பண்ண வேண்டாம். ரொம்ப ரொம்ப கம்மியாக சுத்தமாக தலையை பண்ணிடலாம். பட் இதை கண்டிப்பாக ஸ்பெல்லிங்கோட போடுறேன், எழுதி வச்சுக்கோங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். ஏன்னா இதோட பிரச்சனையெல்லாம் வந்து பெண் குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு தான் கண்டிப்பாக தெரியும். நம்ம ஒரு 2 மாதம் நல்லா சீவி விட்டு பார்ப்போம். ஸோ ஓகே சரியாக போயிடுச்சுன்னு நினைப்போம். ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் என்ன ஆகும்னா மறுபடியும் வரத்தான் செய்யும். ஸோ இந்த ஷாம்பு வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகேவா, இதோட ஷாம்பு பேர் வந்து ஐவர் ஷைன் லோஷன். இதை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இது டாக்டர் கொடுத்தது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மந்த்துக்கு உங்களுக்கு பேன் தொல்லையே இருக்காது. மறுபடியும் 8 மந்த்துக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், பேன் தொல்லையே இருக்காது. ஈர் முதற்கொண்டு கொட்டிரும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷாம்பு இது போட வேண்டாம். இது எப்படி இருக்கும் பேக்கேஜ் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதோட ரேட் கண்டிப்பாக கேட்பீங்க. இதோட ரேட் வந்து 120 ரூபாய் வருது. எத்தனை எம்எல் அப்படின்னு பார்த்தோன்னா 30 ml வருது. ஐவர் ஷைனு IVERSHINE lotion. இது ஐவர்மெட்டின் இருக்கிறனால மட்டும்தான் பேனை வந்து அழிக்குது. அதோட காம்பினேஷன் வந்து இதுதான். ஸோ இதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு க்ரீன் கலர் ஜெல்லி டைப்பில் இங்கே பார்த்து தெரியுதுங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் போடுறப்போ ஷாம்பு போடவே வேண்டாம். இதுவே இது பார்த்துக்கோங்க. இது வந்து யூஸ் சரியாக ஆனது. இது வந்து இப்போ ஏன்னா இப்போ எனக்கு ரெண்டாவது பையனால தான் பிரச்சனை. அவனோட வந்து சின்ன பிள்ளைங்க தானே, அதனால் பொம்பளை பிள்ளைங்க பசங்க எல்லாத்தையும் ஒன்றா தான் உட்கார வைப்பாங்க. அவருக்கு மட்டும் எத்தனை வாட்டி இது பண்ணாலுமே பெயின் வந்துடும். அப்போ எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் பரப்பி விட்டுருவாங்க. அதனால் நம்ம இதை வந்து இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகிறனால தான் முக்கியமாக இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே நல்லா அதை போட்டு வாஷ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது கெமிக்கல் கிடையாது, டாக்டர் ப்ரெஸ்கிரைப் பண்ணதான். ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. மற்றதெல்லாம் யூஸ் பண்ணனா ரொம்ப தலையெல்லாம் அரிக்கும், பிக்கும். ஆனால் இது வந்து அது மாதிரி எதுவும் பண்ணாது. ஒரே ஒரு கண்டிஷன் தான், வீட்டில் இருக்க எல்லாருமே போடணும். யாருக்கு என்றைக்கு போட்டு விட்றீங்களோ, இப்போ உங்கள் குழந்தைக்கு மட்டும்தான் பெயின் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் போடக்கூடாது. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே போட்டு வாஷ் பண்ணணும். இதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா ஸ்கால்ஃப் போகிற மாதிரி மசாஜ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும், மேக்ஸிமம் நிறைய ஈர் இருக்குது, நிறைய பெயின் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. இதில் கொடுத்துருக்க டைமே பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஷாம்பு எதுவுமே போட வேணாம், நார்மல் வாஷ் பண்ணுங்கள், எல்லாமே போயிடும். நீங்கள் மறுபடியும் உதிர்றதோ நம்ம வேறு ஏதாவது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், துண்டில் வரும், உதிரும். அந்த மாதிரி இதில் எந்த பிரச்சனை எங்கே போச்சுனே தெரியாது. அந்தளவுக்கு இது ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால டாக்டர்கிட்ட ப்ரெஸ்கிரைப் பண்ணனால அதுக்கு ஏற்ற மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த ஸ்பான்சர்லாம் கிடையாது. இருந்தாலும் நல்லா இருந்தால் அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். ஸோ அதுக்காக மட்டும்தான் எதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பேன் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக நம்மளோட சேனலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இனிமேல் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வரும். ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது வந்து இருக்கிற பேன் எல்லாத்தையும் வந்து அழிச்சிரும். ஒட்டிகிட்டு இருக்கும்ல ஈரை, அதை வந்து ஸோ ஒட்டிகிட்டு இருக்க ஈரை வந்து இதை வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. இது மீஷோலேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நான் அமேசானில் இருக்குது 1300க்கு மேலே இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் 200 சம்திங்கே இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. லிச்சு கோம்புன்னு போட்டாலே போதும், இதோட ஆப்ஷன்ஸ் நிறையா வந்துடும். இந்த இடத்துல க்ரீன் கலர் இருக்கிறத வாங்கிக்கோங்க. இது கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இதில் பட்டுச்சுன்னா வைப்ஸை மட்டும் வச்சு எடுங்க. இந்த மாதிரி அகலப்படுத்திட்டிங்கன்னா ஒன்ஸ் இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா இதுவும் வந்து ஒரு சின்ன இரும்பு தான். அதனால் வந்து என்னென்னா இப்படி வச்சு குத்தாதீங்க, இப்படி வளைவாக தெரியுதுங்களா, இப்படி வளைவாக வச்சு இறக்குங்க. பார்த்து செய்யுங்க, கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இது மட்டும்தான் சேஃப்டி. ஸோ இந்த ஷாம்பு போடிங்க. 8 months 6 monthsக்கு ஒன்ஸ் போதும். 5 minutes போட்டால் போதும். ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே வாஷ் பண்ணுங்கள். இதோட நேம் வந்து நான் இந்த இடத்துல கரெக்டாக கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட போய் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கலில் வாங்கிக்கோங்க. என்னென்னா ஐவர் ஷைன் இல்லைனாலும் ஐவர்மெட்டின் லோஷன் அப்படிங்கிறது தான் காம்பினேஷன். இப்போ எப்படி டோலோ 650 வாங்குகிறோம், காம்பினேஷன் பேராசிட்டமால் இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுவுமே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுன்னா தம்ஸ் அப் கொடுக்க மறந்துடாதீங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக வரும். பாய். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.